சக்தி மசாலாவின் சுயசக்தி விருதுகள் Hompreneur awards இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, powered by S S V M Institutions and M S D Jewels, initiative by brand Avatar.
Sri Sri Mata Maharani K Rani ராஜகம்பீர ராஜமாதாண்ட ராஜகுலத்துங்க ராஜகுலத்திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகி ஈரோடு அரசி உணவு மற்றும் குடிபானங்கள் துறை வெற்றியாளர் மகாராணி சர்மிளா தினேஷ் பரார்.
சக்தி சக்தி சுயசக்தி, உன்னை சுற்றி சுற்றி வெளிச்சக்தி. சக்தி சக்தி சுயசக்தி, உந்தன் சிந்தையும் செயலும் வாழ்வின் உயிர் சக்தி.
சக்தி மசாலாவின் சுயசக்தி விருதுகள் Hompreneur Awards twenty twenty-four, powered by S S V M Institutions and M S D Jewels. Associate sponsors Lakshmi Ceramics, Vidium Mayavaram Chits and Shero Mindset.
Trusted home partner, D A C Developers, technology partner Zoho, digital partner Avatar Live, presented by Naturals and initiative by Brand Avatar.
The Hompreneur Award சுயசக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்த விருது is in the food and beverage category. ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேட்டகரி எல்லாருக்குமே இல்லையா? அண்ட் இந்த கேட்டகரி வந்து ஏன் எல்லாருக்கும் பிடிக்கும்னா, இது இல்லாமல் யாராலையும் வாழவே முடியாது.
Of course, அதுதானே.
இல்லையா? அதை சந்தோஷமா அப்படியே மன திருப்தி அளவுக்கு சாப்பிடணும். அஹ் அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு அந்த சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கேட்டகரியில் வின்னர் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஜூரி மெம்பர்ஸ் ஸ்வேதா ரவி அவர்கள், the co founder R N R Biryani, and Meena Jabri அவர்கள், the founder of Shero Mindset, to please join us on stage to present.
இவர்களோடு சேர்ந்து இந்த விருதை வழங்குவதற்காக இன்னைக்கு இவர்தான் most wanted man across the world, உழைப்பால் உயர்ந்த ஒரு மா மனிதர், அறுசுவை அரசர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கழைக்கிறோம்.
எனக்கு கேர்ள்ஸோட கைத்தட்டல் தான் அதிகமா கேக்குது மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்காக, கரெக்டா? Alright, so முதல்ல very very warm welcome uh, to Madhampatti Rangaraj அவர்கள் and to our jury members. And in the food and beverages category யார் இந்த award வின் பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்க போறோம். Can we have a look at the A V, please?
யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கிற திருமூலரின் கூற்றுக்கு வாழும் எடுத்துக்காட்டு இந்த இயற்கையின் இளவரசி ஷர்மிளா தினேஷ். சுயநலமாக சுழன்று கொண்டிருக்கும் பூமியில் நாம் தினமும் உண்ணும் உணவுகளில் கலக்கப்படும் ரசாயனம் எத்தனை, அதனால் ஏற்படும் பின்விளைவுகள் எத்தனை என அனைத்தையும் நன்கறிந்து நன்மை பயக்கும் மூலப்பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி உணவுப் பொருட்களை தயாரித்து மக்களின் உடல் நலம் காக்க உறுதியுடன் இயங்கும் ஷர்மிளா தினேஷ் நம் சமூகத்தின் அவசியம். இயற்கை முறையில் உணவு வகைகள் தயாரிக்க உருவானது இவரின் இந்த ஜீவன் ஃபுட்ஸ் நிறுவனம்.
எங்களுடைய பொருளுடைய குவாலிட்டி, இது பெஸ்ட்டு ப்ரைஸு, அஃபோர்டபுள் இதில் இருந்ததுனால நிறைய மக்களை வந்து எங்களால் வந்து ரீச் பண்ண முடிஞ்சிச்சு.
இயற்கை உணவுகளை அடுத்த தலைமுறைக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் உழைத்துக் கொண்டிருக்கும் உன்னத கரங்களை உயர்த்தி பிடித்து ஃபுட் அண்ட் பீவரேஜஸ் கேட்டகரியில் இந்த விருதினை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது இந்த சுயசக்தி மேடை.
ஷர்மிளா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
உறுதி கொள்க உனது திறமை உலகம் அறிய, விரிந்த உலகில் விரைவில் இணைக. தனித்திறன் உனது சரித்திரம், தலைமுறை பலமுறை படித்திடும், ஒளிர்விடும் உனது உழைப்புகள், அதை உயர்த்திடும் எமது அழைப்புகள். சக்தி சக்தி சுயசக்தி, உன்னை சுற்றி சுற்றி வெளிச்சக்தி. சக்தி சக்தி சுயசக்தி, உந்தன் சிந்தையும் செயலும் வாழ்வின் உயர் சக்தி.
முதற்கண் இறைவனுக்கு நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். எந்த ஒரு செயற்கை வேதிப்பொருட்களுமே இல்லாத ஒரு கிச்சன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற என்னுடைய கனவின் வெளிப்பாடு தான் ஜீவன் ஃபுட்ஸ். இந்த ஜீவன் ஃபுட்ஸ் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, எங்களுடைய சொந்த விவசாயத்தில் கிடைச்ச ஒரு ஐம்பது கிலோ கடலையை வச்சு செக்கில் ஆட்டின கடலெண்ணெயை முதல் பொருளாக தயாரித்து ஆரம்பிச்சது தான் ஜீவன் ஃபுட்ஸ். இன்னைக்கு ஐம்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பொருட்களை தயாரித்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முதற் புள்ளி நான் வச்சிருக்கலாம், ஆனால் இன்னைக்கு எனக்கு பதினான்கு ஜோடி கைகள் வந்து என் டீம்ல இணைஞ்சிருக்கு. ஜூரி இன்டர்வியூக்கு வர முடியுமான்னு தெரியல. என் டீம் ஒரு புஷ் கொடுத்தாங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு. ஸோ அந்த பதினான்கு ஜோடி கைகளுக்கான வெற்றி தான் இந்த பெரிய வெற்றின்னு நான் நினைக்கிறேன்.
என்னுடைய லைஃபோட இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்டப்ப சொன்னது என்னுடைய அம்மா தான். நான் இங்கே நிற்கிறேன்னா அவங்க பட்ட கஷ்டத்துடைய பலன்தான் நான். என் என்னை உருவாக்கிய தாய் தந்தைக்கு மிகப்பெரிய நன்றி. தன்னுடைய இயலாமையில கூட என் வீட்டில் குழந்தைகளை கவனிச்சுக்கிற மாமனார் மாமியாருக்கு மிகப்பெரிய நன்றி.
ஆஹா.
எந்த ஒரு சக்திக்குமே உந்து விசைங்கிறது தேவை, டிரைவிங் ஃபோர்ஸ் கண்டிப்பாக தேவை. என்னுடைய டிரைவிங் ஃபோர்ஸ் என்னவர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் எதை செஞ்சாலுமே நான் எதை செஞ்சாலுமே பத்தலைன்றுவார். அவ்வளோதானா? அப்புறம் என்னுடைய தயாரிப்புக்கான முதல் விக விமர்சகரும் அவர்தான், என்னுடைய செயலுக்கான முதல் விமர்சகரும் அவர்தான். அந்த உந்து விசை இல்லை அப்படின்னா நான் வந்து ஒரு இடத்துல தேங்கி நின்றுப்பேன். அவார்ட் வின் பண்ணிட்டேன்ப்பான்னு சொன்ன உடனே வாழ்த்துக்கள், அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற அந்த கேள்விதான் என்னை நீரோடையா ஒரு இடத்துல தேங்குற குட்டையா இல்லாம நீரோடையா நகர வச்சிருக்கு. ஸோ இந்த வெற்றி முழுக்க முழுக்க அவருக்கு சமர்ப்பணம். ஊர்க்குருவியா இருந்தோம், ஊர்க்குருவியா இருந்த எங்களை நீங்க பறக்க வேண்டிய தூரமும் உயரமும் அதிகம்னு இந்த மேடையை கொடுத்து எங்களுக்கு உலகுக்கு அறிமுகப்படுத்திய இந்த மேடைக்கு பின்னால் இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் பெரிய நன்றி. வீட்டிலிருந்து தொழில் செய்கிற எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் ரொம்ப லவ் பண்ணி செய்யுங்க, இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்க. நாளைக்கு இந்த மேடை உங்களுக்கும் வசமாகும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
மாமா வந்திருக்காரு அவங்க கூட?
வந்திருக்காரு, எல்லாருமே வந்திருக்காரு.
எங்க இருக்காரு? இங்க இது இது ஓகே. மாமாக்கு இங்கேருந்து ஒரு I love you சொல்லுங்க. மாமா அங்கேருந்து ரிட்டர்ன் I love you ஒன்று சொல்லுங்க.
மாமா I love you,
மாமா அங்கேருந்து கேட்கிறாரு அடுத்தது என்ன அப்படின்னு தானே மாமா? வீட்டுக்கு வருவாங்க, அங்க பிளான் பண்ணிக்கோங்க. பட் உங்களுக்கும் பெரிய பெரிய வாழ்த்துக்கள், பெரிய பெரிய கைத்தட்டல். Thank you so much மா. Congratulations again. jury மெம்பர்ஸ்க்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
thank you, thank you.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
இந்த வாரம் பார்த்தோம், ப்ரோக்ராம் மட்டும் இல்லை ப்ரோமோவும் பார்த்தோம்.
ஓகே.
ரெண்டு ரங்கராஜ் வந்தாங்க. பட் ரொம்ப ஸ்போர்ட்டிவா நீங்க வந்து என்கரேஜ் பண்ணீங்க. Sweet of you sir.
இல்லை, உண்மையை சொன்னால் எப்போவுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல.
ரொம்ப ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க அப்படின்றத அவங்களே சொல்றாங்க. ஐயா, நீங்க ரொம்ப அமேசிங்கான ஷெஃப்னு தெரியும், லைஃப் ஸ்டைல் கோல்ஸ் உருவாக்குறவர்னு தெரியும், ஒரு அற்ப- அற்புதமான நடிகர் அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து சாப்பாடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போறோம். அதுக்கு முகத்துல நீங்க ரியாக்ஷன் காட்ட போறீங்க சார். ஓகேங்களா?
ஷோர்.
ரெடியா சார்? எங்க கண்ணுலயே ஆ சூப்பர் சார். ரெடிங்களா? அவ
தலைவர் கண்ணாடியை கழட்டிட்டா வெறித்தனமா பண்ணுவாப்புல, வேற லெவல்.
கசப்பு, ஓகே, புளிப்பு.
ஓகே ஓகே, இனிப்பு. ஆஹா, நவரசத்தையும் காட்டுறாப்லையே.
சார் சாப்பாடு சப்புன்னு இருக்குது சார்.
சாப்பாடு நல்ல காரமா இருக்கு சார். ஐயோ, தண்ணி கேப்பார் போலயே.
சார் மாதம்பட்டி ரங்கராஜ் சமைச்சிருக்காரு சார். சாப்பாடு சும்மா ஆஹான்னு இருக்கு சார். எப்படி சார் இருக்கு? ஓ ஓ அடடா அடடா அடடா, ஹெவி ஹெவி. ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much. எப்பவுமே ஸ்போர்ட்டிவாக இருக்கிறதுக்காக.
Thank you.
இன்னைக்கு இந்த விருது விழா பத்தி ஒரு சில வார்த்தைகள் உங்ககிட்ட இருந்து ப்ளீஸ்.
ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறது. ஆக்சுவலாக வந்து ஒருத்தங்க ஜெயிக்கிறாங்கன்னா அவங்களோட ஹார்ட் ஒர்க், அது கூட இந்த மாதிரி நல்ல மனிதர்களுடைய பாராட்டுதல் எப்போவுமே அதுவும் சேர்ந்து தான் அவங்கள வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓட வைக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக வந்து நம்ம இப் நம்ம தான் இப்போ வந்து ஆண் பெண் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ரெண்டு பேருமே வந்து சரிசமம். இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து அவங்க தான் வந்து எனர்ஜியே கொடுக்குறாங்க எல்லாருக்கும். எங்க என்ன எனக்கு வந்து என்னோட இன்ஸ்பிரேஷன் என் அம்மா அப்பா. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துனாங்க அப்படிங்கிறது நல்லா கண்கூட பார்த்தோம். அந்த கஷ்டத்தெல்லாம் தெரிஞ்சுதான் லைஃப்பில் வந்து ஏதாவது அச்சீவ் பண்ணணும், ஜெயிக்கணும், நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும், நம்மளால் முடிஞ்சதை எல்லாத்துக்கும் செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்தது தான் இப்போவும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மெயினாக இந்த அவார்ட் ஷோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டிசர்விங் பீப்புளுக்கு அவங்கள செலக்ட் பண்ணி அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான செயல். ஸோ அதை அது அதுக்கு வந்து என்னுடைய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னசென்ட் திவ்யா மேம் பற்றி அண்ணா சொன்னாங்க, ஸ்ரீனிவாஸ் அண்ணா. எனக்கு ஒரு அவங்க கூட ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக ஊட்டியில் நம்மளுடைய கவர்னர் ஆளுநர் ரவி அவர்களுடைய பொண்ணு கல்யாணம் ஊட்டியில் நடந்துச்சு ஒரு வாரம். அந்த கல்யாணத்துக்கு கூட வாட்டர் பாட்டில் வந்து அலோவ் பண்ணலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுடைய வேலையை வந்து அவ்வளோ நேசித்து பண்ண பண்ணாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணதில். Thank you very much.
Thank you so மச்ங்க. And இன்னும் நிறைய நிறைய சாதனைகள் படைச்சிக்கிட்டே இருக்கணும் தான் மனமார்ந்த நன்றிகள். Thank you.
Thank you thank you.
Suyasakthi two thousand twenty four நிகழ்ச்சியில் நம்ம இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூட சர்மி மேம் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவார்ட் வாங்கிட்டு ஒரே புன்னகையோட நம்ம கூட இருக்காங்க. நம்ம பேசலாம். Hi ma'am.
Hello.
Okay, சிம்பிளான கொஸ்டின் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, ஒரு அவார்டு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க மேம்?
அதாவது இதுல
ஊர்க்குருவியா இருந்த எங்களை வந்து இந்த உலகுக்கு வந்து அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு மேடை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மேடைக்கு பின்னாடி பல கைகளுடைய உழைப்பு இருக்கு. ஸோ அந்த இது இது வந்து எங்களுக்கு உண்டான வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு இதை நான் எந்த தூரம் வந்து இது என்னுடைய பிஸ்னஸ் ஆகட்டும், என்னுடைய சக்ஸஸை வந்து இன்னும் அதிகமாக்குறதுக்கு எனக்கு இது ஒரு முதல் படி நான் வந்து நினைக்கிறேன். என்னுடைய முதல் விருதும் கூட என்னோட பிஸ்னஸ்க்கு. ஸோ இதோட எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இதோடைய வெற்றி பாதையை எடுத்துகிட்டு போவோம்.
Okay, super ma'am. Business அப்படின்னு எடுத்தாலே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும்ல மேம். நீங்க ரொம்ப உடைஞ்சு போய் இருக்கும்போது உங்களுக்கு கை கொடுத்து உங்களை தூக்குனது யாரு? இல்ல நீங்களே உங்களை வந்து எப்படி நீங்க ஆஹ் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க மேம்?
என்னோட என்னுடைய கை கொடுத்து தூக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆக்ஷன்லையுமே என்னுடைய கணவர் தாங்க. ஏன்னா நான் எந்த வேலையை செஞ்சாலும் அடுத்து என்ன, அடுத்து என்ன, இது பத்தலையே, இது பத்தலையே, இவ்வளவு தானா அப்படின்னு ஒரு சிம்பிளா கேள்வியோட முடிச்சிருவார். award வின் பண்ணப்ப கூட award வின் பண்ணிட்டேன் வாழ்த்துக்கள், அடுத்து என்ன அப்படின்னு பெரிய கொஷின் மார்க்கை வைப்பார். அப்ப நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் எவ்வளோ சக்சஸ் இருந்தாலும் ஒரு இடத்துல நிக்கவே கூடாதுங்கிறதுக்கு உண்டான கேள்வி அங்கேயே வந்துருது.
Okay,
so அந்த ஒரு கேள்வி தான் என்னை வந்து இன்னைக்கு வரைக்கும் நகர்த்திட்டு இருக்கு. மிகப்பெரிய ஸ்ட்ரகிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச நாலே மாசத்துல கோவிட்.
yes.
So கோ பிஸ்னஸ் ஆரம்பிச்ச ஆறே மாசத்துல கோவிட். ஸோ அந்த கோவிட்ல எனக்கு மக்களுக்கு கொண்டு போய் என் பொருட்களை தயாரிச்ச பொருட்களை வந்து கொண்டு போய் சேர்த்துறதே பெரிய சவாலாக இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் தாண்டிட்டோம். ஸோ இப்போ இருக்கிற சவால்கள்லாம் இனி சின்ன சின்ன சவால்கள் தான், அதையும் முறியடிச்சு வந்துருவோம்.
Okay, super ma'am. இப்போ உங்க லைஃப்ல நான் இந்த பர்சனை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு யாராச்சும் இருக்காங்களா?
லைஃப்ல ரொம்ப மிஸ் பண்ற பர்சன்னா எங்க அம்மா தான். கல்யாணத்துக்கு அப்புறம். ஏன்னா கஷ்டப்பட்டப்பெல்லாம் வந்து அவங்க கூட இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு நல்ல இதுக்கு வந்துட்டேன். கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. என்னோட உழைப்பு, வெற்றி எல்லாத்தையும் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னுமே வந்து அவங்களை வந்து பெருமைப்படுத்தணும். என்னுடைய அப்பா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு ஆக்சுவலி வர முடியல. Is Parkinson's disease இருக்கவருக்கு. So he could not travel. So இந்த award ஃபங்க்ஷனில் அவரை நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன். ஸோ அவர் இங்கே இருந்திருந்தா வந்து இதுக்குண்டான முழு அர்த்தமும் இன்னும் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன feel.
Don't worry ma'am, இந்த வீடியோ கண்டிப்பா அம்மாவும் அப்பாவும் பார்ப்பாங்க. இப்ப இந்த award நீங்க வாங்கியிருக்கீங்க. ஒரு சின்ன ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் என்னன்னா, இந்த award வந்து ஒரு கிஸ் பண்ணி சக்சஸ் your life அப்படின்ற மாதிரி மீன்ஸ். ஓகே, ஒரு ஒரு கிஸ் பண்ணி thank you so much அப்படின்றத நீங்க சொல்ல போறீங்க. யாருக்கு thank you சொல்ல போறீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர், உங்க அம்மா, உங்க அப்பா. ஓகே, ஒரு சின்ன ஒரு மூமெண்ட்ஸ் பண்ணலாமா?
பண்ணலாம்.
Okay ma'am.
அம்மா, அப்பா, என்னுடைய கணவர், என்னுடைய குடும்பத்திற்கு இந்த வெற்றி சமர்ப்பணம்.
Thank you so much ma'am. Thank you so much. நன்றி மேம்.
சக்தி மசாலா சுயசக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ நம்ம கூட யார் ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாமிங் மாதம்பட்டி ரங்கராஜனா தான் ஜாயின் பண்ணிருக்காங்க. அண்ணா, இன்னைக்கு வேற லெவல்ல ரெடி ஆயிட்டு வந்திருக்கீங்க. வ- வர வர உங்களோட ஸ்டைலிங் சென்ஸ்ல வந்து பயங்கரமா இருக்கு. உங்களை பத்தி இன்ஸ்பயர் பண்ணிலாம் நிறைய பேர் ட்ரெஸ் பண்றாங்க. So it's looking so good. So எப்படி இருக்கீங்க ஃபர்ஸ்ட்?
Thank you. சூப்பராக இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே அண்ணா, எவ்வளவு ஹாப்பியா இருக்கு இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான அக்கேஷனுக்கு நீங்க வந்திருக்கிறத பத்தி?
இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ப்ரைடாகவும் இருக்கு. நான் வந்து கொஞ்சம் அஹ், ஒரு ஃபியூ பீப்புளுக்கு வந்து நான் award கொடுக்குறேன்னு சொல்றது, அதுவும் டிசர்விங் பர்சன்ஸ்.
ஆமா. ம்.
ஸோ ஒரு ஆம், ஏன்னா இந்த மாதிரி ஒரு அவார்ட் ஷோ கண்டக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம் கண்டிப்பா.
அதாவது என்னன்னா, இதுல இது என்னன்னா ஒரு மணி மைண்டடா இல்லாம இதை பியூர்லி ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரியான ஒரு விஷயம், ஓகேவா?
ம். கண்டிப்பா. ம்.
ஸோ நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், இருந்தாலும் ஏழாவது வருஷமா அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காங்க.
ஆ.
ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம்.
ஆ.
ஆஹ் நான் ரொம்ப ஈகரா இருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஃபோர்டீன் கேட்டகரிஸ்ல ஹோம் என்டர்பிரனர்ஸை வந்து கண்டுபிடிச்சி அவங்கள வந்து என்கரேஜ் பண்றது வந்து ஒரு உண்மையாலுமே நல்ல விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ உங்களோட லைக் உங்களோட குரூப் குரூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் தான் வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க. மாதம்பட்டி பாக்க வேக்கேஷன்ல நான் பார்த்திருக்கேன், நிறைய பெண்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்க லைஃப்ல அந்த பெண்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட்? உங்களோட இன்ஸ்பயர் பண்ற பெண் யாரு?
என்னோட இன்ஸ்பிரேஷன் என் அம்மா தான்.
அம்மா தான்.
ஏன்னா அஹ் தெரியும், ஆஹ் நான் வந்து ஜீரோலேருந்து தான் ஆரம்பித்தோம். ஸோ எங்கள் அப்பா வந்து அவ்வளோ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து ஒரு பிஸ்னஸை வந்து சூப்பராக செட் பண்ணாங்கன்னா அம்மாவோட அஹ், பங்களிப்பு தான் அது ரொம்ப முக்கியம்.
ம். இதுதான். ம்.
ஸோ எப்போவுமே வந்து என்னோட இன்ஸ்பிரேஷன் அம்மா.
ஆ.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஓவராலாக நான் நிறைய பேரை மீட் பண்ணுறேன்ல. ஸோ எனக்கு சொல்லப்போனால் சக்தி மசாலா அம்மாவே வந்து நான் அம்மா அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
ம் ம்.
ஸோ எனக்கு வந்து ய- ய- ரொம்ப என்னை என்கரேஜ் பண்ணுவாங்க.
ஓகே. ஆ.
ஸோ அது மாதிரி நிறையா எனக்கு வந்து ஆஹ் என்னோட கெரியர்ல அவங்க எல்லாம் வந்து நிறைய பெண்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தரையும் மென்ஷன் பண்ண முடியாது.
முடியாது கண்டிப்பா.
ஸோ வனிதா மோகன், ஆஹ் நந்தினி ரங்கசாமி, அதுக்கப்புறம் மலர்விழி கிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ், இன்னும் நிறைய பேர்.
ஆ. ஆ.
நான் சொன்னா அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும்.
இருக்கு.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே என்னுடைய வளர்ச்சியிலையும் என்னை அவங்க வீட்டு பையனா பார்த்து எனக்கு எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த இதில் thank பண்ணிக்கிறேன்.
Thank பண்ணிக்கிறீங்க.
Thank you.
Okay அண்ணா, ஒரு ரெண்டே ரெண்டு ரேபிட் ஃபயர் கொஸ்டின், நீங்க டக்குன்னு யோசிக்காம டப் டப்புன்னு பதில் சொல்லணும். சோ உங்களோட ஃபர்ஸ்ட் சேலரி?
ஃபர்ஸ்ட் சேலரி எட்நூறுபா.
எட்நூறு ரூபாய் எதுக்காக வாங்குனீங்க?
நான் வந்து காலேஜில் வந்து பார்ட் டைமாக வந்து ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
அதுக்கு ஒரு செக் கொடுத்தாங்க.
ஆ.
நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்கின சம்பளம். அதுக்கப்புறம் நான் வந்து சம்பளம் கொடுத்தேன் எல்லாருக்கும். ஸோ அந்த செக்கை வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணாம அப்படியே வச்சிருக்கேன்.
ஓகே, வச்சிருக்கீங்க. ஓகே, இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கு, அது கலெக்ஷனே போடல.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் வந்து உங்களை பத்தி அஹ், உங்ககிட்ட பிடிச்ச விஷயம் ஒண்ணு, பிடிக்காத விஷயம் ஒண்ணுன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆஹ் பிடிச்ச விஷயம் வந்து நான் ரொம்ப எது செஞ்சாலும் இன் ரொம்ப லவ் பண்ணி பண்ணுவேன்.
ம்.
பிடிச்சதை மட்டும்தான் செய்வேன்.
ஓகே.
அது என்கிட்ட பிடிச்ச விஷயம். பிடிக்காத விஷயம்னா நான் வந்து கொஞ்சம் பதட்டம் ஆயிடுவேன் சம்டைம்ஸ்.
ஆ.
அந்த ஒரு பொறுமையை கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நான் பார்த்ததுலயே ஒரு கூலஸ்டான பர்சன்னா நீங்க தான். நீங்களே இப்படி சொல்றீங்க.
சம்டைம்ஸ் கொஞ்சம் அந்த பதட்டம், ஆஹ் ஒரு விஷயத்த வந்து ஹேண்டில் பண்றப்போ சம் சில டென்ஷன் ஆகும் இல்லையா, அதை வந்து கூலா ஹேண்டில் பண்ணணும்.
பதட்டம் அந்த மாதிரி. ஆமா, கண்டிப்பா.
அது இப்போ நான் கத்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ ஒரு ஹீரோவா, ஒரு லைக் ஒரு குக்கா நீங்க வந்து பயங்கரமான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி குக் வித் கோமாளி மூலியமா பல மக்கள் மனசுல வந்து இடம் பிடிச்சிருக்கீங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறப்போ. இப்போ போனா நம்ம வீட்டு பையன் பாருங்க அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்குது இல்ல?
இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எப்பவுமே லைஃப்ல வந்து பெரிய பிளான் எல்லாம் வச்சுட்டு டிராவல் பண்ண மாட்டேன்.
பண்ணல.
என்ன வருதோ அதை வந்து ஹார்ட் அண்ட் சோலாக செய்வேன். நான் அப்படி தான் பிஸ்னஸ்குள்ளே வந்ததாகட்டும், இன்னைக்கு நான் செஞ்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயமாகட்டும். பட் எனக்கு வந்து ஆஃப்டர் விஜய் டிவி இந்த குக் வித் கோமாளி ஷோ வந்து நிறைய குட்டி ஃபேன்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்கு.
ஆமா,
பெரியவங்க வரைக்கும் ஒரு வீட்டில் அவங்கள ஒரு பையனா வந்து என்னை நிறைய இடத்துக்கு கொண்டு போய் அந்த நிறைய வீட்டுக்கு என்னை ரீச் பண்ணியிருக்கு. ஸோ எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக பார்த்து பேசுகிறப்போ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. சந்தோஷமா இருக்கு.
நான் மீடியாக்குள்ளே வர்றப்போ நீ வந்து என்னை இன்டர்வியூ பண்ண இன்டர்வியூ பண்ண இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு அவார்ட் ஷோவை வந்து ஒரு ஹோஸ்ட் பண்றது, இந்த மாதிரி இன்டர்வியூ பண்றதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நீ க்ரோ ஆயிருக்க.
ஐயோ அண்ணா, ஞாபகம் வச்சிருக்கீங்க. Thank you. ஐயோ ஆமா,
இன்னும் மேலும் மேலும் நீ ரொம்ப ஹைட்ஸ் அச்சீவ் பண்ணணும்.
thank you அண்ணா. ஐயோ அண்ணா, thank you.
ரொம்ப சந்தோஷம், பெருமையா இருக்குமா.
எனக்கு இதுதான் ரெட் கார்பெட் ஒன், because நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை இன்டர்வியூ ஞாபகம் வச்சு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. Thank you thank you Anna.
All the very best.
Thank you thank you so much.
See you.
சக்தி மசாலாவின் சுயசக்தி விருதுகள் Hompreneur awards இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு powered by S S V M Institutions and M S D Jewels, associate sponsor Lakshmi Ceramics, Vidiem, Mayavaram Chits, Shero Mindset, trusted home partner DAC Developers, Technology partner Zoho, digital partner Avatar Live, presented by Naturals and initiative by Brand Avatar.